بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கும் அவனுடைய இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் அவருடைய சகோதரர்களின் மீதும் இன்னும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் உண்டாவதாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இம்மன்றத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வலிமை மிக்க வாலிபம். அல்லாஹ் சொல்கிறான், மனிதனுக்கு மூன்று பருவங்கள் கொடுக்கப்படுகின்றது. அந்த மூன்று பருவங்கள், ஒன்று குழந்தை பருவம், இரண்டு வாலிப பருவம், மூன்று முதுமை தருணம். இந்த மூன்று பருவங்களில் இளமை பருவம்தான் சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சொர்க்கத்தில் நம் அனைவரும் ஒரே வயதில் இளமை பருவமாகத்தான் இருப்போம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இவ்வுலகில்தான் தாத்தா, அப்பா, மகன், பேரன் என்று வயதால் வித்தியாசப்படுகிறோம். ஆனால் நாளை சொர்க்கத்தில் நமது தாத்தா, அப்பா, மகன், பேரன் என அனைவரும் ஒரே வயதில் தான் இருப்போம், இளமை பருவத்தில் தான் இருப்போம். அல்லாஹ் தன் திருக்குர்ஆனில் கூறுகிறான், முதலில் மனிதனுக்கு பலவீனமான பருவத்தை கொடுக்கின்றோம், அதுதான் குழந்தை பருவம். அதற்கு பிறகு அவனுக்கு வலிமையை கொடுக்கின்றோம், அதுதான் வாலிப பருவம். அதற்கு பிறகு மீண்டும் அவனுக்கு பலவீனமான பருவத்தை கொடுக்கின்றோம், அது முதுமை தருணம். இந்த மூன்றில் இளமைதான் சிறந்தது. அந்த வகையில் தான் நாம் சொல்கிறோம், இன்றைய இளைஞர் இளைஞர்கள் என்பவர்கள் துடி துடிக்கும் இதயங்கள், இச்சமூகத்தின் தூண்கள் என்று நாம் சொல்கின்றோம்.
அந்த வகையில் ஒரு இளைஞரை இளைஞர்களை பார்த்து கேட்பார்கள், அந்த இளைஞன் அவனுடைய இலக்கை அடைந்து விட்டானா, அவன் அவனுடைய இலக்கை அடைந்து விட்டானா என்று கேட்பார்கள். ஆனால் இன்றைய இளைஞர்கள் இலக்கே இல்லாமல் சென்று கொண்டிருக்கிறார்கள். இலக்கு என்பது இருந்தால்தான் அதை அடைய முடியும். இன்றைய இளைஞர்கள் இலக்கு என்பதை என்னவென்று தெரியாமல் சென்று கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு ஒரு பஸ்ஸில் ஏறி போனால் அந்த கண்டக்டர் கிட்ட எந்த ஊருக்கு போறோம் என்று சொன்னால்தான் அவர் அதற்கு டிக்கெட் தருவாரு. ஏதோ ஒரு ஊரை சொன்னேன், ஏதோ ஒன்றை போடுங்கள் என்று சொன்னால் அவர் எப்படி போடுவார்? இன்னொரு உதாரணமாக நாம் ஒரு உணவகத்திற்கு செல்கிறோம். அங்கே சர்வர் வருகிறார், வந்து உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். எதையோ ஒன்றை போடுங்கள் என்று சொன்னால் அவர் எதை போடுவார்? அதே போல்தான் இன்றைய இளைஞர்கள் ஒரு இலக்கை இல்லாமல் சென்று கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்கள் என்பவர்கள் திசை காட்டும் கருவிகளாக இருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது திசை மாறும் பறவைகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு அறிஞர் சொன்னார், எனக்கு நூறு இளைஞர்களை கொடுங்கள், எனக்கு நூறு இளைஞர்களை கொடுங்கள், இந்த சமுதாயத்தை மாற்றி காமிக்கிறேன் என்று அந்த அறிஞர் சொன்னார். அதாவது தூய்மையான இளைஞர்களை அவர் கேட்டார். அப்படி எனக்கு கொடுத்தீர்கள் என்றால் நான் இந்த சமுதாயத்தையே மாற்றி காமிக்கிறேன் என்று சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐந்து உங்களுக்கு நிகழ்வதற்கு முன்னால் அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலே கரீம் அவர்கள் சொன்னார்கள். அதில் ஒன்று, உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்னால் உங்களுடைய வாழ்க்கையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இரண்டு, உங்களுக்கு நோய் வருவதற்கு முன்னால் உங்களுடைய உடல் நலத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மூன்று, உங்களுக்கு உங்களுக்கு வேலை வருவதற்கு முன்னால் உங்களுடைய ஓய்வு நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நான்கு, நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், நம் உங்களுக்கு முதுமை வருவதற்கு முன்னால் உங்களுடைய வாலிபத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஐந்து, அவர்களுக்கு வறுமை வருவதற்கு முன்னால் வறுமை வருவதற்கு முன்னால் அவருடைய வரும் பொருளாதாரத்தை அவர் பயன்படுத்திக் கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ முதுமை வருவதற்கு முன்னால் அவருடைய வாலிபத்தை, இளமையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது என்று சொல்வார்கள். ஆனால் காலம் பொன்னை விட மேலானது. பொன்னை இழந்து விட்டால் மீண்டும் பெற்று விடலாம், ஆனால் காலத்தை இழந்து விட்டால் மீண்டும் பெற முடியாது. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், மூன்றை நாம் இழந்து விட்டால் மீண்டும் பெற முடியாது என்று சொன்னார்கள். அதில் ஒன்று சென்று விட்ட காலம், சென்று விட்ட காலம். இரண்டு பேசிவிட்ட வார்த்தை, மூன்று ஏவிவிட்ட அன்பு. இந்த மூன்றும் நாம் கடந்து விட்டால் மீண்டும் பெற முடியாது. அதில் இரண்டு நாம் யூஸ் பண்ணால், பயன்படுத்தினால் மட்டும்தான் குறையும். ஃபர்ஸ்ட் சொன்ன ஒன்று, நாம் சும்மா இருந்தாலும் சரி, நாம் சும்மா இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, நாம் எந்த வேலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, அது போய்கொண்டேதான் இருக்கும். அதான் நாம் தின அனுதினமும் எழுந்திருந்தவுடன் காலாண்டரில் இருந்து காலையில் ஒரு பேப்பரை கிழித்து கீழே போடுகிறோம். நாம் பேப்பரை மட்டும் கீழே கிழித்து போடவில்லை, அன்றைய தினத்தையும் கிழித்து போடுகின்றோம். நம்முடைய வாழ்நாளிலிருந்து ஒரு நாளை நாம் கிழித்து போட்டுக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்நாளை வெட்டி பேச்சு பேசி வீணடிக்காமல் வெற்றி பேச்சு பேசி நம்முடைய வீட்டிற்கும் நம்முடைய மகல்லாவிற்கும் நம்முடைய ஊருக்கும் நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் உதவ வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமை நாளில் உங்களிடத்தில் நான்கு கேள்விகள் கேட்கப்படும். அதில் ஒன்று, அவனுடைய வாழ்நாள் எப்படி அவன் பயன்படுத்தினான் என்று கேட்கப்படும். இரண்டு, அவனுடைய இளமை பருவத்தை அவன் எப்படி பயன்படுத்தினான் என்று கேட்கப்படும். மூன்று, அவன் எவ்விதத்தில் சம்பாதித்தான், அதை எப்படி செலவழித்தான் என்று கேட்கப்படும். நான்கு, அவன் கற்ற கல்வியின் பிரகாரம் அமல் செய்தானா என்று கேட்கப்படும். நாம் இந்த இந்த விஷயத்தில் எதை கவனிக்க வேண்டும் என்றால், நம்முடைய இளமை பருவத்தையும் நாம் எப்படி கழித்திருக்கிறோம் என்று நாளை மறுமை நாளில் அல்லாஹ் நம்மிடத்தில் விசாரிப்பான். இன்றைய இளைஞர்கள் இன்றைய இளைஞர்கள் மிகைக்கும் போதை தரும் பவுடர்களுக்கும் மதுவிற்கும் பாலியலுக்கும் அடிமையாய் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால் சேரக்கூடிய இடம் எப்படி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவன் இன்னொருவனுடன் சேரும் பொழுது அவன் அவனாகவே மாறிவிடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ ஒருவன் சேரும் பொழுது அவனுடைய குணம் அவனிடம் வந்து விடுகிறது. அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவனுடன் நட்பு வைப்பதற்கு முன்னால் அவன் சிந்தித்து வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். மது என்பது இன்றைய காலகட்டத்தில் ஒரு பேஷனாக மாறிவிட்டது. நிக்காஹ் என்றாலும் மவுத் வீடு என்றாலும் என்ன ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் ட்ரிங்க் செய்வது ஒரு பேஷனாக மாறிவிட்டது. அந்த மது என்பது ஒரு மனிதனை மிருகமாக்குகின்றது. எப்படி என்றால், தாய் மனைவிக்கு வித்தியாசம் தெரியவில்லை, பிள்ளைகளுக்கு வித்தியாசம் தெரியவில்லை, யாரிடம் பேசிக் கொண்டிருப்போம் என்பதே தெரியவில்லை. அப்ப மது மனிதனை மிருகமாக்கவில்லை, அதுக்கும் மேலே மனிதனை மிருகமாக்கி கொண்டிருக்கிறது. உதாரணமாக ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் இருவர் வந்து கொண்டிருக்கிறார்கள். இருவரும் மது உச்சகட்ட போதையில் இருக்கிறார்கள். எவ்வித போதை என்றால், வானம் பூமியாக தெரிகிறது, பூமி வானமாக தெரிகிறது. அந்த அளவிற்கு உச்சகட்ட போதையில் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ரயில் வருகிறது. அதில் ஒருவர் தட்டி தடுமாறி ஏறி சென்று விடுகிறார். ரயில் போகிறது, இன்னொருவர் அழுது கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து கேட்டார், ஏன்பா அழுகுற அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் நடந்தது அனைத்தையும் சொன்னார். அவர் நடந்தது அனைத்தையும் சொன்னார். அப்பொழுது அந்த ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் சொன்னார், ஏன்பா குடிச்சதுதான் குடிச்ச, கொஞ்சம் கம்மியா குடிச்சிருந்தா நீனும் அவனை மாதிரி தட்டு தடுமாறியா ஏறி போயிருக்கலாமே என்று அவர் சொன்ன பொழுது அந்த மது போதையில் இருந்தவர் சொன்னார், நான் என்னால் ஏறி போக முடியவில்லை என்று நான் அழுகவில்லை, என்னை வழி அனுப்பிவிட வந்தவர் ஏறி போயிட்டாருன்னு நினைச்சு நான் அழுகிறேன் என்று சொன்னார். அப்ப மது என்பது அவர் என்ன நிலையில் இருக்கிறார் என்பதையே மறக்க செய்கிறது. சுகாதாரம் பாதிக்கப்படுகிறது. ரகசியங்கள் உள்ளே இருக்கும் பொழுது அந்த மது என்பது உள்ளே போனவுடன் எவ்வளவு பத்து பதினைந்து வருடங்கள் அதை ரகசியமாக வைத்திருந்தாலும் அந்த மது என்பது உள்ளே போனவுடன் ரகசியங்கள் அனைத்தும் வெளியே கொட்டுகிறது. அது மட்டுமல்ல, உடல் நலம் பாதிக்கப்படுகிறது. ஒருவர் மது கடையில் போய் மதுவை காசு கொடுத்து வாங்கும் பொழுது அவர் மதுவை மட்டும் வாங்கவில்லை, அவர் அதுக்கு நோயையும் சேர்த்துதான் வாங்குகிறார். அதான் பெரியவர்கள் சொல்வார்கள், நீ மதுவை விட்டுவிடு, நீ மதுவை விட்டுவிடு, இல்லை என்றால் மது உன்னை விடாது, அந்த மது உன்னை குடித்துவிடும் என்று சொல்வார்கள்.
மது எவ்வித எவ்வித விஷம் என்றால், ஒரு விதையை எடுத்துக்கொண்டார்கள். அந்த விதையை அந்த மதுவில் முக்கிவிட்டு விதைத்தால் அதில் செடி முளைக்காது. அவ்வளவு பெரிய விஷத்தை இன்று மனிதர்கள் அறிந்து கொண்டு குடித்து கொண்டிருக்கிறார்கள். அறிஞர்கள் எல்லாம் ஆராய்ச்சியாளர்கள் ஒரு ஆராய்ச்சி செய்தார்கள். அந்த ஆராய்ச்சிக்காக ஜெல்லி ஃபிஷ்ஷை எடுத்துக்கொண்டார்கள். ஜெல்லி ஃபிஷ் என்பது எவ்வித வெப்பம் இருந்தாலும் எந்தவித குளிர்காலம் இருந்தாலும் அதனுடைய உயிரை தக்க வைத்துக் கொள்ளும், அதனுடைய உயிரை தக்க வைத்துக் கொள்ளும். அந்த அடிப்படையில் நாலாயிரம் லிட்டர் தண்ணியில் அந்த ஜெல்லி ஃபிஷ்ஷை விடுகிறார்கள். ஒரு ஒரு அவுட்ஸ் அந்த மதுவையும் அதில் கலக்கிறார்கள். ஜெல்லி ஃபிஷ் செத்து போய்விட்டது. எந்த எவ்வளவு காலம் வந்தாலும் தன்னுடைய உயிரை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மையுடைய ஜெல்லி ஃபிஷ் அந்த மதுவில் ஒரு அவுட்ஸை விட்டவுடன் அது இறந்து விடுகிறது. அப்ப மது என்பது எவ்வளவு கொடூரமான ஒரு விஷம் என்பதை அனைவரும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, மது என்பது மது என்று குடிக்கும் இடத்தில் குடி குடியை கெடுக்கும் என்று எழுதியிருக்கும், புகை பிடிக்காதீர்கள் என்று எழுதியிருக்கும். அதை பார்த்து கொண்டே குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மற்ற சமுதாயத்தை விட இன்றைய இஸ்லாமிய சமுதாயத்திலும் அது நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாம் சமுதாயம் என்பது இஸ்லாம் சமுதாயம் என்பது அனைத்து அழுக்குகளையும் அடித்து துவைக்கக்கூடியது. அப்பேற்பட்ட இஸ்லாம் சமூகத்தில் இருந்து கொண்டு இன்றைய இளைஞர்களும் இன்றைய இஸ்லாமியர்களும் மதுவிற்கும் போதை தரக்கூடிய பொருட்களுக்கும் அடிமையாய் கொண்டிருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இளைஞர்களை உருவாக்கினார்கள் என்றால், உதாரணத்திற்கு முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு செல்வதற்கு மதீனாவிற்கு சென்ற போது எழுபதற்கும் மேற்பட்ட குடும்பத்தினரால் எழுபதற்கும் மேற்பட்ட குடும்பத்தினரால் வரவேற்கப்பட்டார்கள். அது எப்படி நடந்தது என்றால் ஒரு இளைஞரால் நடந்தது, ஒரு இளைஞரால் நடந்தது. முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு செல்வதற்கு ஒரு ஆண்டிற்கு முன்பே மதீனாவிற்கு சென்று ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு வீட்டிலும் நட்பாக உறவாக இருந்து இஸ்லாத்தை எத்தி வைத்தார்கள், இஸ்லாத்தை எத்தி வைத்தார்கள். இப்படி ஒவ்வொரு குடும்பத்திலும் அவர்கள் குடும்பத்தில் ஒருத்தராக இருந்து இஸ்லாத்தை எத்தி வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும் பொழுது எழுபதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வரவேற்றார்கள். இது யாரால்? ஒரு இளைஞரால்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இளைஞர் இளம் சஹாபியா ஒருவரை யமன் நாட்டிற்கு கவர்னராக ஆக்கினார்கள். முஆத் ரலியல்லாஹு அவர்களை யமன் நாட்டிற்கு கவர்னராக ஆக்கினார்கள். அவர்கள் போகும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஓ முஆதை, நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். நம் அனைவரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்றோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஓ முஆதை, நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். இப்னு அப்பாஸ் அவர்கள் முதல் முதலாக முஃபஸ்ஸிர் திரு விளக்க உரை எழுதினார்கள். உசாமா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு போருக்கு தளபதியாக, வெற்றி தலைவராக அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அவங்கள தலைவராக ஏற்பது ஏற்பதற்கு முன்னால் அங்கு பெரும் சஹாபாக்கள் இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் தாண்டி ஒரு இளம் இளைஞரை, ஒரு வாலிபராக இருக்கக்கூடிய உசாமா ரலியல்லாஹு அவர்களை அந்த போருக்கு தளபதியாக ஆக்குகின்றார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு இளைஞரையும் இப்படி உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் இன்றைய இஸ்லாமிய இளைஞர்கள் அனைவரும் போதை தரக்கூடிய பொருட்களுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த போதைகள் இந்த நாட்டில் ஊடுருவதற்கு அரசும் ஒரு காரணம்தான். தேர்தல் நேரத்தில் வாக்குறுதிகளை அள்ளி வீசுகிறார்கள். மதுவில்லா தமிழகம், மதுவில்லா நாடு என்று அனைத்தையும் அமைப்போம் என்று சொல்லிவிட்டு ஆட்சியில் அமர்ந்தவுடன் அந்த வாக்குறுதிகளை மறந்து வீதிக்கு வீதி, தெருக்கு தெரு, ஊருக்கு ஊர், நாடு முழுவதும் அரசு மதுபான கடைகளை திறந்து வைத்து இன்றைய இளம் சமுதாயம் அழிவதற்கு அரசும் ஒரு காரணமாக இருக்கின்றது. இப்படி இளைஞர்களை கெடுப்பதற்கு அரசும் காரணமாக இருக்கிறது. ஒவ்வொருவருடைய வீட்டில் உள்ள பெற்றோர்களும் காரணமாக இருக்கிறார்கள். இன்றைய காலத்தில் எப்படி போய்கொண்டிருக்கிறது என்றால், ஒரு மகன் சிகரெட் குடித்துக் கொண்டிருக்கிறார். அவரை பார்த்துவிட்டு அவருடைய தந்தையிடம் போய், உன்னுடைய மகன் சிகரெட் பிடித்துக் கொண்டிருக்கிறானே, கேட்க மாட்டியாப்பா என்று கேட்டால், நான் கேட்டேன், அவன் எனக்கு கொடுக்கவில்லை என்று சொல்லும் அளவிற்கு இன்று போய் கொண்டிருக்கிறது. இன்றைய இன்றைய உலகம் இப்படி போய் கொண்டிருக்கிறது. ஒரு தந்தை ஒரு பிள்ளைக்கு பதினைந்து வயது தாண்டி ஒருவருக்கு தந்தையாக மட்டுமல்லாமல் அவருக்கு நண்பனாக இருக்க வேண்டும், அவருக்கு நண்ப நண்பனாக இருக்க வேண்டும். அப்பொழுதே தன்னுடைய மகன் பிறரிடம் சேர்ந்து கெட்டு போக மாட்டான். என்ற இளம் சமுதாயத்தை இப்படி உருவாக்க வேண்டும் என்று நினைத்தால் இளம் சமுதாயம் என்று எதையோ நோக்கி இலக்கே இல்லாமல் சென்று கொண்டிருக்கிறது. இன்றைய இளம் சமுதாயம் மதுவிற்கும் போதை தரக்கூடிய பொருட்களில் இருந்தும் மீளுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு பரக்கத் செய்வானாக. வாஹிருதனாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.